ANEHA அப்ளிகேஷனில் நித்திய பஞ்சாங்கம்ங்கிற ஃபீச்சர் எப்படி பார்க்குறதுன்னு பார்ப்போம். ANEHA ஆப்பை கிளிக் பண்ணோன்னா முதல் பேஜ்லேயே லைவ் சங்கல்பம், நித்திய பஞ்சாங்கம், சதாப்தி பஞ்சாங்கம் எல்லாமே இருக்கும். லைவ் சங்கல்பங்கிறது அந்த பார்க்குற நேரத்தில் என்ன திதிவாராதி இருக்குங்கிறதும் அதை வந்து சங்கல்பமாகவும் அதில் வரும். இப்போ இந்த ரெண்டாவதாக இருக்கிறது நித்திய பஞ்சாங்கம். அதில் இந்த வியூங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அதிகபட்சம் பத்து செகண்டுக்குள்ளே வந்துடும் டேட்டா. முதல்ல தமிழ் தேதி கொடுத்துருப்போம், என்ன மாதம் என்ன தேதி, இந்த வருஷம், அதாவது தமிழ் வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து சௌர வருஷம் சோபகிருத்துங்கிற வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த தினம் வந்து எத்தனாவது நாள், இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது நாள் அதை காமிக்கும். அதுக்கப்புறமா கலியுத்தத்தில் இது எத்தனாவது வருஷங்கிறத இங்கே போட்டிருக்கோம். களி ஆரம்பித்ததுலேருந்து இது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இப்போ நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் கலிசுத்த தினம், கலியுகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலியுகம் ஆரம்பித்ததுலேருந்து எத்தனாவது நாள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு ஜனவரி இருபதாம் தேதிங்கிறது எத்தனாவது நாள்னால் பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சாவது நாள் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது இதில் காமிக்கிறது. அதுக்கப்புறமா சௌரவத்சரம் என்ன நடக்கிறது, சோபகிர இந்த வருஷத்தோட பேர் வந்து சோபகிருத் நாம சம்வத்சரம். இது வந்து சாலிவாகன சகாப்தத்துலேருந்து கணக்கு சொல்கிறது உண்டு. அதுலேருந்து இருபத்தி ஆறாவது சுற்று நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா பிரபவாதி முப்பத்தி ஏழாவது வருஷம் இது. அதுக்கப்புறமா என்ன அயனம் நடக்கிறதுனா உத்தராயணம் நடக்கிறது. என்ன ரித்து, ஹேமந்த ரித்து. என்ன மாதம்னா சௌர மாத ரீதியாக மகர மாதம் நடக்கிறது. சுக்லபக்ஷம், ஸ்திரவாசரம். அதுக்கப்புறம் திதி. திதியில் இப்போ என்ன திதி நடக்கிறது இன்றைக்கி, இப்போ இல்லை இன்றைக்கி முதல்ல திதி தசமி திதி நடக்கிறது. கரூர மத்திய தேசம் கணித தேசமாக வச்சுட்டு பார்க்கும்பொழுது நாற்பது நாழிகை இருபது வினாடி வந்து இன்றைக்கி தசமி இருக்குது. நாழிகையில் இங்கிலீஷ் டைப்படி எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னா முதல்ல தேதி கொடுத்துருப்போம், எப்போ அந்த திதி முடியுதுங்கிறது தேதி, அது வந்து இன்றைக்கே முடிஞ்சிடுறது. அதாவது இந்த ஜனவரி இருபதாம் தேதி டேட்டா பார்க்குறோம், ஜனவரி இருபதாம் தேதியே தசமி திதி முடிஞ்சிடுறது. எத்தனை எத்தனை மணிக்குன்னா பத்து மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் இருபத்தாறு செகண்டுக்கு முடியிறது அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது முதல்ல நேமு, அதுக்கப்புறம் நாழிகை, அதுக்கப்புறம் அந்த திதி முடியறதோட டைம். அதே மாதிரி தான் அடுத்த நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரம் ஐம்பத்தெட்டு நாழிகை ஐம்பத்தோரு வினாடி இருக்குது. ஐம்பத்தோரு வினாடி இருபது தர்ப்பரை, நாழிகை வினாடி, அதுக்கப்புறம் தர்ப்பரைன்னு ஒரு கணக்கு இருக்குது, அதை விட சின்னது, அதையும் இங்கே கொடுத்துருக்கோம். ஐம்பத்தெட்டு நாழிகை ஐம்பத்தோரு வினாடி இருபது தர்ப்பரை இருக்குது. இந்த கிருத்திகா நட்சத்திரம் எப்போ முடியிறது அப்படின்னா இப்போ இருபதாந்தேதி பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் முடியிறது ஐம்பத்தெட்டு நாழிகை இல்லையா, அதனால் மறுநாள் ஜனவரி இருபத்தொன்று காலையில் ஆறு பதினேழுக்கு ஆறு பதினேழு ஐம்பத்தாறு செகண்டுக்கு முடியிறது. இந்த மாதிரி யோகம்.
யோகத்தோட நாழிகை, யோகம் எப்போ முடியறதுங்கிற டேட்டா. அடுத்து கரணம். ஒவ்வொரு நாளும் மேக்ஸிமம் வந்து பெரும்பாலான நாட்களில் வந்து கரணம் ரெண்டு வரும், சில நாட்களில் மூணு கரணம் வந்து முடியும். இப்போ முதல்ல இன்ன இன்றைக்கி முதல்ல என்ன கரணம் நடக்கிறது, அது எத்தனை நாழிகை இருக்குது, எத்தனை மணிக்கு முடியிறது, அதுக்கப்புறம் இது முடிஞ்சோடனே அடுத்த கரணம் என்ன, அது எவ்வளவு நாழிகை முடி அது எத்தனை நாழிகைக்கு முடியிறது, அது இங்கிலீஷ் டயத்தில் எவ்வளோ மணி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இதில் இருக்குது.